ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கும் மாசி கருவாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். மாசி கருவாடை தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சுற்று மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா 2 எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், வரமிளகா 2, தேங்காய் வந்து திருகி எடுத்து வச்சுருக்கேன். சால்ட்டு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். சால்ட்டு உப்பு ஒரு ரெண்டே ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லாத்தையும் ஒரு சுற்று ஒரு சுற்று, இப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு, இந்த பக்கம் ஒரு திருப்பு, இந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பி மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கோங்க. பாருங்கள், எந்த பக்குவத்தில் அடித்து வச்சுருக்கேன் பாருங்களேன். சால்ட் உப்பு போட்டிருக்கேன், அதை தான் காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து எப்படி அடித்து வச்சுருக்கோம் அப்படின்றத பார்ப்போம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மாசி கருவாடு. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். நம்ம சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாசி கருவாடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அடித்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணியே ஊற்றாமல் அந்த தேங்காய் வெங்காயம்லாம் போடுறோம்ல, அந்த இதை போட்டு நம்ம அடித்தோம்னாலே இந்த அளவுக்கு வந்துடும். சரிங்களா? Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.